வணக்கம் சின்னா.
வணக்கம் முருகன்.
நேற்று கல்யாணம் கொண்டு போனேன். நேற்று கல்யாணம், ஒரே கல்யாணம் யாழ்ப்பாணம் தெரியுமே.
இப்போ நீ
இனி கல்யாணம் தைப்பூசம் முடியும் மட்டும் ஒரே கல்யாணம் தான்.
ஒரே காலியாக நல்ல நாளுகளை பார்த்து பார்த்து நீ
நல்ல நாளோடும் எல்லாரும் சேர்ந்து வாழுங்கோ சந்தோஷமா, ஏன்னா மகிழ்ச்சியாக இருங்கோ.
ம் மகிழ்ச்சியாக இருங்க. என்ன?
இதுக்குள்ளே நேற்று நானும் போனாங்க கல்யாணம் ஒன்று.
ம் ம் ஆ, செந்திலண்ணாட கல்யாணம்.
நீ வந்தனே தானே? நான் அங்கே போய் நின்று காய்ச்சல் கையில் நின்றேன்.
ஓ ஓ ஓ ஓ.
நான் எனக்கு போய் பார்த்தேன்.
ம்.
அப்படி போய் நின்றா அப்புறம் இந்த கண்ணு ஏதோ பொருள் தட்டிச்சுது.
ஆ
என்னடா பொருள் தட்டணும் திரும்ப தான் பொம்பளை நகைச்சுவா பளிச்சு பளிச்சுன்னு கிடக்குது. பொம்பளை பார்த்தீங்க ஆட்டுகள் என்ன, ஓ கொட்டி என்ன சும்மா நல்லா இருந்தது என்ன அந்த நெத்தி பாட்டிகள்.
ஆ ஆ ஆ. ஓ ஓ, ஓ, ம். அழகா இருந்துச்சு.
என்ன ஒரு சந்தேகம் வந்து நைஸாக போய் இந்த இடைக்கு அவன் கல்யாண பிராக்கில் நிற்கிறான், எனக்கு இந்த பிராக்கு.
ம் <laughs>
அப்போ மாப்பிள்ளை பரவாயில்ல போனா போதுன்ட்டு அடித்தாலும் பரவாயில்ல, இந்த மனம் கேட்குது இல்லை.
ம் ம்.
சுரண்டி போட்டு கேட்டேன், இங்கே நகை வாங்கினியண்டு ஒரு முறைப்பு பார்வைன்னு பார்த்தேன்.
ஆ ஆ
கல்யாண பொம்பளை என்ன என்ன முருகனே இவர் முறைச்சு பார்க்க முருகனே என்று நான் கேட்டேன், என்ன என்ன இல்லை நகை எங்கே வாங்கினீரா, நல்லா இருக்குன்னு விசற்கதை சொன்னீர்கள்.
ஆ ஆ. ம். ஆ
மனமடையில் வந்து என்ன என்ன யாருன்னு நினைச்சேன் நீங்கள்?
ஆ. ம் ம் ம்
என்ன எத்தனை காலமாக உங்களோட பழகுறேன், நீங்கள் என்ன, நீங்களும் சின்னாவும் சொன்ன நீங்கள் தானே என்ன அருள் அருள் குளோபல் அருள் ஜுவல்லர்ஸில் போக சொல்லி பேக்கதாக சொன்னீர்கள்.
ம் ம். ஆட ஆ ஆ. அருள் குளோபல், அருள் ஜுவல்ஸ். ஆ ஆ ஆ.
என்னட்ட வந்து ஆட்ட வாங்கினேன் நீங்கள் சொன்னால் நாங்கள் விடுவோம் என்ன, நாங்கள் நேர போட்டேன் நானே.
அப்பா. <laughs>
என்ன மரியாதை, என்ன சலுகை, என்ன கதை என்ன.
ம் ம் ம்.
பாட்டி வாத்தான் போயிருந்து பாட்டி வாத் ரெண்டு பேரும் தான் போய் செலக்ட் பண்ணாங்க.
அப்படி.
ஓ ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணது எவ்வளோ நேரம்னா இருங்கொண்டு சொல்லி விட்டாங்க.
<laughs>
இருங்கொண்டு செலக்ட் பண்ணா நாங்கள் என்னடா நல்ல நகையோ பட்டியோ பார்த்தியோ இப்போ இது எங்களை நம்பி போ அண்ணன் சேட்டிக்கு தூக்கி எறிஞ்சவங்கள அண்ணே.
ம். அட.
இந்த இந்த எத்தனை கரல் எடுக்கிறேன் இந்த நம்பி கொண்டு போ.
இந்தா கொண்டு வா. ம்.
ரெண்டு சேட்டிக்கரை சுழட்டி எறிஞ்சு விட்டா நான் முருவஞ்சி நான் சொல்ல முருவஞ்சினா தானே நீ கொண்டு கொடு சேட்டிக்கரை கொடு ரைட்டு.
ம். <laughs> பார்த்தீங்க.
ஆ அப்படி என்ன நாங்கள் என்ன இந்தா கொண்டு தூக்கி எறிஞ்சு விட்டாங்கன்னு.
ம் ம். அப்படி.
ஓ நல்ல சலுகை எல்லாம் செய்தாங்க. நான் நியாயமான நகை எடுத்து நான் அவர்கிட்ட சொல்லி பிச்சு புகழாயிரம் தெரியுமே.
ம் ம்
ஓ அதில் பக்கத்தில் வேண்டவே அருள் குலோவில் பற்றி கதைக்கணும்.
ம்
இவன் சொன்னா இப்போ இந்த ஜனம் அங்கார போதா முப்பண்டு கதை ஒரே.
ம் ம் ம்.
ஓ ரெண்டு மூணு பொம்பளை இப்போ தாங்களும் எங்கே எங்கே போகணுமாம், தாங்களும் இப்போ தைப்பூசத்துக்கு கல்யாணம் ஒன்று இருக்கும், தாங்கள் சாகிறதுக்காக இருக்கும், தாங்களும் அருள் ஜுவல்லருக்கு தான் போகிறோம்.
அருள் ஜுவல்லரி.
அருள் ஜுவல்லரி அருள் ஜுவல்லரி இப்போ பலு கோலாட்டமாக கும்மாளமாக தான் கிடக்க போடாது இல்லை.
ம் ம் ம்.
முருகனு சின்ன சொன்னோன்னா போகிறாங்க சரியோ.
எங்கட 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 வார்த்தையை நம்புறாங்களே என்ன?
எங்கள்கிட்ட வார்த்தையை நம்புறாங்களோ என்ன சொல்லு, நாங்கள் அருள் ஜுவல்லர்ஸை போய் நம்பிக்கையாக பார்த்துட்டோம், அது உண்மைன்னு தெரிஞ்சிட்டு நாங்கள் சொல்கிறோம்.
ம் ம் ம்.
எதுவித அங்கே ஒரு வித கள்ளம் கபடம் ஒன்றும் இல்லை, உண்மை.
உங்களுக்கு சர்டிஃபிகேட் தராங்க, சரியா?
ஓ சலுகை தராங்க,
நிறைய நிறைய சலுகைகள் தராங்க. உங்களுக்கு டிசைன் பிடிச்சிருந்தா புக் பண்ணிட்டு வரலாம்.
புக் பண்ணிட்டு வரலாம்,
உங்களுக்கு பண தேவை இருந்தாலும் அவங்கள்ட்ட கேட்கலாம்.
கேட்கலாம். ஒரு டிசைன் பிடிச்சா காசு இல்லைன்னாலும் ஐயோ இந்த டிசைன் விட்டு காசு இல்லாம வந்துட்டான்னு சொன்னால் மனசுக்கு வச்சு ஊ ஆ ஓண்டாங்க.
ஒரு பொறுப்பை வச்சுட்டு
உடனே அவைக்கு சொல்லுங்க, ஐயோ தம்பி இது நல்லா இருக்கா, நான் காசை விட்டு வந்தேன்.
அவங்கள்ட்ட கேட்டு
எடுங்க, எடுத்து வைங்க.
ம்.
அது 3 மாதம் நாங்கள் தவணை தரோம்.
3 மாசம்.
நீங்கள் ஒரு 10,000 எவ்வளோ வச்சுக்கிறீங்க? 5,000 10,000 வச்சுக்கிறீங்க, சரி தந்துட்டு போங்க. நீங்கள் 3 மாதத்துக்கு அப்புறம் வாங்க, இதே விலையில தரோம்.
தரோம். ம்.
இன்றைக்கு என்ன விலையோ அந்த விலையை தரோம். அங்கே அதுக்கு பிறகு நீங்கள் லட்சக்கணக்கில் கூடுனாலும் பரவாயில்ல, குறைஞ்சா குறைச்சி தருவோம், குறைஞ்சா குறைச்சி தருவோம், கூடினா நாங்கள் அதே விலைக்கு தான் தருவோம், நீங்கள் பயப்படாங்க அதையும் சொல்லி விட்டுருவாங்க இல்லையோ.
ம். ம். குறைச்சு தரோம். ம். லாயல்டி பாயிண்ட்ஸ் தராங்க. நீங்க போய் வேண்ட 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 உங்களுக்கு கொஞ்சம் காசு சேருது.
பாயிண்ட்ஸ் தராங்க, காசு சேருது.
என்ன?
அப்போ ஒருத்தர் நீங்கள் 4 பேரை சேர்த்து சேர்த்து நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பாயிண்ட்ஸ் சேர்ந்துடும்.
ம்.
சரி, நீங்கள் வாங்க அந்த பாயிண்ட்ஸ் காசு வாங்கலாம். அப்போ டைலாக் உட்காரெல்லாம் பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸ் போடுது நம்ம அந்த விளையாட்டு.
ஆ, அதே மாரி.
அப்போ பாயிண்ட்ஸ் தராங்க, உத்தரவாதம் தராங்க. மற்றது கஷ்டம் நஷ்டம் சொன்னால் நடுக்க நீங்கள் வாடிக்கையாளராக இருந்தால் ஒரு என்ன ஒரு 50,000 தேவைப்பட்டால் டக்குன்னு போய் ஒரு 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 சின்ன ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு வாங்க போகிறது தம்பி இருக்கார் 50,000 அவசரம்டா, அட நீங்கள் எங்கண்ட நம்பிக்கையான ஒரு வாடிக்கையாளர் உங்களுக்கு தர விடுவோமே ஒரு கதை சொல்லுவாங்க.
ம்.
அவ்வளோதான். ஒரு போட்டோ ஒன்று டிக் டிக்குன்னு அடிப்பாங்க.
ம்.
2 பேருக்கு போட்டோ எடுத்து போட்டு வச்சுட்டு சரி கொண்டு வாங்க வச்சுக்கொள்ளுங்க, நீங்கள் 3 மாதமே கொண்டு வாங்க, வட்டி வேண்டாமப்பா, இந்த எங்களுக்கு வாடிக்கையாளர் தான் எங்களுடைய அன்பு தான் வட்டி, அன்பு தான் வட்டி, வேண்டாம் கொண்டு வாங்க, இந்தாங்க நகையை கொண்டு வாங்க ரெண்டு திருப்பி நகையும் தருவார்.
வச்சுக்கொள்ளுங்க. ம். ம். ஓ! ஓ! வட்டி. <laughs>
இவ்வளவு சலுகையும் எங்கே கிடைக்கும் உங்களுக்கு?
அருள் ஜுவல்லரி.
இல்லை, அருள் ஜுவல்லரியில் ஒன்று தான் கிடைக்கும்.
ம்.
அதுக்கு தனித்துவம், தன்மானம் என்ன எல்லாம் எங்கே கிடைக்கண்டா அருள் ஜுவல்லர்ஸ்லாம் இருக்குது.
ம். எல்லாம் இருக்கு. அருள் ஜுவல்லரி போங்க.
சும்மா அங்கே இங்கே எல்லாம் போய் அலைஞ்சு திரிஞ்சு 4 கடி பேச்சு வாங்கி அதை போனோட இருக்க போய் பார்த்தோன்னா அவனோட இப்போ இந்த போன் பார்த்த முடியும் எங்களோட கதைப்பாங்கன்னு இருந்து எல்லாம் மினக்கெட தேவையில்லை.
ம். யாழ்ப்பாணம். ம். ம்.
அனைத்து வசதிகளும் தரமாகவும் நீதியாகவும் நியாயமாகவும் சிறப்பாகவும் வழங்கப்படும் ஒற்றே இடம் அருள் ஜுவல்லர்ஸ்.
சிறப்பாக வழங்கப்படும். வழங்கப்படும். Arul jewellery.
அருள் ஜுவல்லர்ஸுக்கு நிகர் அருள் ஜுவல்லர்ஸ் தான் இல்லையா?
அருள் அருள் ஜுவல்ஸ் தான். <laughs> வேற எங்கும் கிளைகள் இல்லை.
வேற வேறு வேற எங்கு கிளைகளும் இல்லை.
இது ரோட்டையும் சொல்லுவேன். கஸ்தூரியார் ரோடு யாழ்ப்பாணம் டவுனுக்கு டவுனில்
கஸ்தூரியார் ரோட்டு அந்த மாநகர சபை கட்டுற தொகுதி இருக்கு, புது மாநகர சபை கட்டுற தொகுதி இருக்கு.
புது புது
அந்த குளத்தை மூடி அந்த குளம் அந்த கட்டடம் இருக்குல்லோ ஆகமிஞ்சா கிரீன் ஹவுஸ்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பொடி பொடி எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
லிங்கம் கூர்பா, லிங்கம் கூர்பார்லண்டு அப்படி லிங்கம் கூர்பார் பார்க்குற பக்கம் திரும்பி பாருங்க, அப்படி நேர பாருங்க எதிராய் அப்படி சும்மா கணகணப்பாக இருக்கும் ஒரு கடை.
லிங்கம் கூல்பார். ம்.
அந்த கணகணப்பு எதண்டு கிட்ட போய் பார்த்தால் அது அருள் ஜுவல்லர்ஸாக தான் இருக்கும்.
ம்.
உள்ளடுக்கும் நேரே உள்ளட்டால் பேருந்து என்ன வாசலுக்கு உள்ளட்டாலே ஒரு சுகம்தான், ஒரு சொர்க்கம்தான்.
<laughs> ம்.
சொர்க்கத்துக்கு போவுங்கோ, சொர்க்க வாசலை திறவுங்கோ, நகைகளை அள்ளி செல்லுங்கோ.
அள்ளிச் செல்லுங்கள்.
தரமாக இருக்கும், தன்னம்பிக்கை நம்பிக்கையாக இருக்கும், உறுதியாக இருக்கும்.
ம். ம். ரெண்டு எங்கட புலம்பெயர் உறவுகளும் இனி வர இருக்கிறாங்க.
புலம்பெயர் உறவுகள் பாரத சீசன் எங்களுக்காக முருகன் சின்னாவின் நம்பிக்கையானவர்கள், எங்களுடைய ஆதரவாளர்கள், எங்களை நம்பி நீங்கள் போகலாம்.
அவங்களும் போய் ம். ம்.
எங்கே அருள் ஜுவல்லர்ஸ் போங்கோ, முருகன் சின்னாவின் பேரையும் சொல்லுங்கோ, முருகன் சின்னாவின் பேரையும் சொல்லுங்க.
அருள் ஜுவல்லரி.
சொல்லாட்டியும் ஒரே மாதிரி தான், சொன்னாலும் ஒரே மாதிரி தான் அங்கே இருக்கும்.
ம்.
ஆகையினாலே நகை வாங்க விரும்புகிறவர்கள் இனி தைப்பூசம் வருது, கணக்க கல்யாணங்கள் நடக்க போது நகை வாங்க எங்கே வாங்கலாம், எப்படி போகலாம், எங்கே போய் ஆறுதலாக இருந்து வாங்கலாம், சில பேர் ஒழுப்ப விடுவானோ இருக்க விடுவானோ என்று யோசிக்காதீங்க.
ம்.
அப்படி நகை வாங்க யோசிக்கிறவர்கள் உடனடியாக அருள் ஜுவல்ஸ், அருள் ஜுவல்லர்ஸ், கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம்.
நாட வேண்டிய ஒரே இடம் அருள் ஜுவல்ஸ், யாழ்ப்பாணம்.
என்ன ஓ கஸ்தூரியார் வீதி யாழ்ப்பாணத்தில் மாநகர புதிய கட்டட தொகுதியில் லிங்கம் கோல்வாருக்கு எதிராக இருக்கும் அருள் ஜுவல்லர்ஸை நாடுங்கள்.
ஏ ஓகே. தொகுதி அதில் அமைந்திருக்கிறது. நாடுங்கள். நான் இப்போ பின்னால் வீடியோ இதுவும் போட்டு வரேன், அட்ரஸ் ஃபோன் நம்பர்லாம் போட்டு வரேன் பாருங்க.
விலாசம் எல்லாம் போடுறோம் பாருங்க.
என்ன டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது.
அதுலேயும் இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது.
ஓ, அதுலேயும் இருக்குது.
வட்டிவா பார்த்துட்டு வட்டிவா போங்கோ, ஆறுதலாக போங்கோப்பா, நம்பிக்கையாக போங்கோ, நாங்கள் சொல்கிறோம் இல்லையே.
கோல் எடுத்துகிட்டு போங்க. ம். ம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
மற்றது இன்னும் உண்டு, இந்த வெளிநாட்டுக்கு சாமான் அனுப்புறாக்களும் இருக்க அருள் குளோபலுக்கு போய் பாருங்க.
ம். பொருட்கள். ம்.
என்ன நல்ல லாபம், கிலோவுக்கு பேருந்து கிலோ கூட கூட காசு குறைஞ்சு குறைஞ்சு போகுது.
Arul global express, Arul global private limited. ம். ம்.
இப்படி கூடி கூடி போகாது.
ம்.
கிலோ கூட கூட காசு கூடுற இல்லையா? அங்கே அங்கே கிலோ கூட கூட காசு குறைஞ்சு போகுது. என்ன அனுப்ப போறீர்கள் நீங்கள்?
ம்.
சாக்கில் என்ன என்ன பெரிய என்ன தேனா அனுப்பலாம், போங்க அனுப்புங்க.
எத்தனை கிலோ அள்ளி அனுப்புங்க. ம்.
ஆனால் ஒன்று அனுப்புகிற பொருள் அப்படியே போகும்.
ம். ம்.
நீங்கள் உங்களுடைய உறவுகிட்ட கேட்டால் தெரியும் எப்படி பொருள் வந்தாண்டு அப்படியே போகும்.
ம்.
நீங்கள் எப்போ அனுப்ப சொல்கிறீங்களோ அப்போ அனுப்பி எந்த நாள் கிடைக்கணும்னு சொல்கிறீங்களோ அந்த நாளுக்கு குறித்த நேரத்தில் குறித்தவரிடம் குறித்த பொருள் அப்படியே போகும் இல்லையே?
போய் சேரும். ம்.
அப்போ நீங்கள் உறவுகளுக்கு சாமான் அனுப்ப விரும்புகிறீர்கள், தூள் அனுப்ப போறீங்களோ, கருவேப்பிலை அனுப்ப போறீங்களோ, என்ன அனுப்ப போறீர்கள், எல்லாம் அனுப்பலாம்.
ம். எல்லாம் அனுப்புங்க.
தைப்பூசம் வருது, அங்கே கல்யாணம் நடந்தாலும் அங்கே கல்யாணத்துக்கு இங்கே சாமான் அனுப்புங்க இல்லையே?
2.
அங்கேருந்து பாரவர்கள் போகைக்க பார்சல் போட்டுட்டு போவீர்கள் கன பேர்.
ம். ஆ.
ஒன்றுக்கும் யோசிக்காதீங்க, அருள் குளோபலுக்கு போங்க, நம்பிக்கையாக போட்டுட்டு போங்க. நீங்கள் அங்கே போயிடுறாங்க, அங்கே சாமான் வரும்.
சாமான் வரும்.
சரி, நீங்கள் எப்போ அனுப்புங்கன்னு சொல்லி போட்டு போங்க. நான் இன்னான் தான் தம்பி இப்போ இறங்குவேன், அங்கே வீட்டுக்கு விடுறோம் இல்லை, நான் போன பிறகு அனுப்புறேன்னு சொன்னால் அதே டேட்டுக்கு எழுத வைக்க குறிக்கப்பட்டு அதே இது சேவை சற்றியாக நடக்கும் இல்லையே?
அதுக்கு நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் global express.
ஒற்றை இடம் Arul global, Arul global express.
express.
அதான் சொன்ன குறித்த புஷ்ன்னு போகும்.
சரியா? <laughs>
சரியா? அங்கே பிளேனோட ஒன்றும் தாமதம் இருக்காது, ஒற்றே போக்கு தான், ஒற்றே போய் உங்களோட குறித்த நேரத்தில் இருக்கும்.
<laughs>
ஆகையினால் புலம்பெயர் உறவுகள் உங்களுக்கு பொருட்கள் அனுப்பணுமா, உங்கள் உறவுகளிடம் சொல்லுங்கள், அருள் குளோபல் அனுப்ப சொல்லி.
ம். ம்.
நீங்கள் இந்த முறை சீசனுக்கு வரப்போகிற லீவில் வந்தால் வந்து
ம்.
இவ்வளவு ஓ
போகைக்கு அருள் ஜுவல்லர்ஸுக்கும் போய் விசிட் பண்ணி நகைகளையும் வாங்குங்க.
ம் சாமான் வாங்குங்கோ,
அருள் குளோபில் போய்க்க சாமானை அனுப்பி போட்டும் நீங்கள் போங்க.
போங்க.
எங்களையும் சந்திங்க ஒருக்கா விரும்பினால்.
ம்
என்ன எங்களையும் அன்பிருந்தால் விரும்பினால் எங்களையும் சந்திக்கலாம் என்று கூறி நாங்கள் அருள் ஜுவல்லர்ஸ் அருள் குளோபலுக்கும் நன்றிகளையும் கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம்.
சந்திக்கலாம், விடைபெறுவோம்.
உங்கள் முருகனும் நன்றி, வணக்கம்.
சின்னா. நன்றி, வணக்கங்கள்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.